வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். sindhu bhairavi சீரியலில் isakki கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் பிரவீன் அவர்கள். இவர் இந்த சீரியல் மட்டும் இல்லாமல் சின்ன மருமகள் சீரியல்லையுமே நடிச்சிட்டு வராரு. இரவு 7 மணிக்கு ஒளிபரப்பாகிற sindhu bhairavi சீரியலில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வந்தார் பிரவீன் தேவசகாயம் அவர்கள். இந்த நிலையில் பிக் பாஸ் சீசன் 9ல் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக திடீர்னு இவர் கலந்துக்கிட்டதுனால இப்போது sindhu bhairavi சீரியலில் isakki கதாபாத்திரத்திலிருந்து மாற்றப்பட்டிருக்காரு பிரவீன் அவர்கள். ஒரு வில்லனிக்கான கதாபாத்திரம்னா அதில் பிரவீன் அவர்கள் ரொம்பவும் சூட்டபுளாக நடிப்பார். தன்னோட ஃபுல் எஃபர்ட்டையும் போட்டு நடிப்பார். அவரை replace பண்ணபடி யார் வர போகிறாங்க இந்த isakki கதாபாத்திரத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஆரோன்றவர் தான் வரப்போகிறாரு. ஆரோன் அவர்களுக்கு சீரியல் நடிப்பு இதுதான் ஃபஸ்ட்டு. அதனால் இவர் புது நடிகராக இப்போ வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி இவர் மாடலிங் துறையை தேர்ந்தெடுத்து ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாடலாக இருந்திருக்காரு ஆரோன் அவர்கள். isakki கதாபாத்திரத்தை ரொம்பவும் சேலஞ்சிங்காக எடுத்து ஆரோன் அவர்கள் இந்த sindhu bhairavi சீரியலில் நடிப்பாருன்னு நம்ம முழு நம்பிக்கை வைப்போம். அவருக்கு எங்களோட வாழ்த்துக்களையுமே சொல்லிக்கிறோம். sindhu bhairavi சீரியல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரோன் அவர்களோட நடிப்பு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.